இது என்ன குறிக்கிறோம். இந்த எண்ணெய் எந்த இருக்குது? சிந்து சமவெளி முத்திரையில் இந்த எண்ணெய் இருக்கு. அப்போ சிந்து சமவெளி முத்திரையுடைய காலம் என்ன?
ஐயாயிரம் ஆண்டு.
ஏழாயிரத்தி ஐநூறு முதல் மூவாயிரத்தி அறுநூறு வரை. அப்போ அது ஏழாயிரத்தி ஐநூறு அதிகமாக எடுத்துக்கிட்டு அந்த ஒன்பதாயிரத்தி அறுநூத்தி எழுபது கூட்டினீங்கன்னா என்ன வந்து பதினேழாயிரம் சொச்சம் வரும்.
ம்.
அப்போ இது என்னன்னா, இந்த ஆதிரையான் தரிசனம் கண்டுபிடிக்கப்பட்ட காலம் பதினாயிரம் பதினேழாயிரத்தி சொச்சம் நூற்றி எழுபது ஏதோ ஒன்று வரும். இத்தனை வருஷத்துக்கு முன்னாடி கண்டுபிடிச்சிருக்கான்னு சொல்லி சிந்து சமவெளி முத்திரையில் பதிவாகிருக்கு. ஒரு முத்திரையில். இன்னொரு முத்திரையில் என்ன பண்ணியிருக்கான், இதே மாதிரி போட்டு என்ன பண்ணுறான், சிவபெருமான் என்ன பண்ணுறான், சிவபெருமான் உட்காந்துருக்க மாதிரி யோகனையில் உட்காந்து என்ன பண்ணுறான், ரெண்டு பக்கம் பாம்பை போட்டான்.
ம்.
பாம்பு இப்படி ரெண்டு பாம்பு இருக்கும், பாம்பா இருக்கும். அது பக்கத்தில் பெரிய ஒரு வட்டம் போட்டிருப்பான். கீழே இருக்கிற அடியில் இருக்கிற பாகம் ரொம்ப டேமேஜ் ஆகி போச்சு. இப்போ இது என்ன தெரியுது அப்படின்னா, இந்த ஆதிரையான் தரிசனத்தை பற்றி எப்போ தெரிஞ்சிருக்குன்னா, சிந்து சமவெளி முத்திரை மக்களுக்கு தெரிந்திருக்கிறது. அதனுடைய தொடர்ச்சி தமிழ்நாட்டில் தொடர்ந்துட்டு இருக்கு.
ம்.
அதனுடைய பின் தொடர்ச்சி தான் நம்ம திரு ஆதிரையான்ங்கிறதா சொர்க்கவாசலாச்சு, ஆருத்ராங்கிற வாச்சு.
ம்.
ஆருத்ராங்கிறது வந்து வந்து வடமொழி சொற்கள்.